بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, இன்று எமது பாடத்தில் ஏற்கனவே நாங்கள் சுஜூது சஹு மறதிக்காக சஜிதா செய்தல் என்ற தலைப்பிலே சில விடயங்களை கவனித்தோம். இன்று சுஜூது திலாவா, குர்ஆன் ஓதுதலுக்கான சஜிதா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனிலே சஜிதாவுடைய வசனங்கள் பல இருக்கின்றன. அந்த வசனத்தை ஓதுபவர் ஒரு சுஜூது செய்ய வேண்டும். சுஜூது திலாவா என்பதற்கு பேர் சொல்லப்படும். அந்த ஆயத்தை ஓதி முடித்ததற்கு பிறகு அது சஜிதாவுடைய மஹல்லாக இடமாக இருந்தால் ஒரு சுஜதா ஒரு சுஜூது செய்ய வேண்டும். இது சம்பந்தமாக ஹதீசுகளிலே தெளிவாக வந்திருக்கிறது. தொழுகையிலே ஓதினாலுமோ தொழுகைக்கு வெளியிலே ஓதினாலுமோ சஜிதாவுடைய வசனத்தை அடைந்ததும் சதி சஜிதா செய்து கொள்வது நபி வழி. அதேபோல ஒருவர் ஓதுகிறார், மற்றவர் இன்னொருத்தர் அவருடைய கிராத்தை செய்வமெடுக்கிறார். அவர் ஆயத்து சஜிதா சஜிதாவுடைய வசனத்தை அடைந்ததும் அவர் சுஜூ செய்வதைப் போல இவரும் செவிமடுத்தவரும் சுஜூ செய்வது நபி வழி. இந்த சுஜூதுக்கு அரபியிலே சஜிதத்து திலாவத்தின் குர்ஆன் வசனங்களை ஓதுவதற்காக செய்யப்படும் சிர வணக்கம் சுஜூத் என்று பெயர். வஃபில் குர்ஆனிலே அர்பாத் ஆஷர அம்கினத்தன் பதினாலு இடங்களில் சஜிதாவுடைய வசனங்கள் வந்திருக்கின்றன. சில வசனங்களிலே அல்லாஹு தஆலா அஃபலா தஸ்ஜிதூன லிமன் ஹலகக்கும், உங்களை படைத்தவனுக்கு நீங்கள் சுஜூ செய்ய மாட்டீர்களா என்றும் குர்ஆனிலே வந்திருக்கிறது. இந்த இடங்கள் உலமாக்களுக்கு மத்தியிலே உடன்பாடாக இருந்தாலும் கூட சில இடங்களிலே இஹ்திலா முரண்பாடான கருத்துக்களும் இருக்கின்றன. சில உலமாக்கள் பதினோரு இடங்கள் என்று வரையறுத்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சாரார் பதினைந்து இடங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஸைத் இப்னு தாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற செய்தி, அவர் சொல்லுகிறார், கராத்தலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன் நஜ்ம ஃபலம் யஸ்ஜுது ஃபீஹா. நபிகனாரின் மீது அந்நஜிம் என்ற அத்தியாயத்தை நான் ஓதிய போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த சஜிதாவுடைய இடம் வந்தபோது அவர்கள் சஜிதா செய்யவில்லை என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற செய்தி, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சஜித பின் நஜிம் நஜிம் என்ற அத்தியாயத்திலே சஜிதா செய்தார்கள். நபிகளாரோடு இருந்த முஸ்லீம்களும் சஜிதா செய்தார்கள். முஷ்ரிக்குகள் கூட, மனிதர்கள், ஜின்கள், முஷ்ரிக்குகள் அனைவருமே சஜிதாவிலே விழுந்துவிட்ட செய்தி சஹீஹுல் புகாரியிலே நூற்றி எழுபத்தோராவது இலக்கமிடப்பட்ட ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வஃபி கைரி ஸலா, தொழுகைக்கு வெளியிலே ஆயத்து சஜிதா ஓதப்பட்டால் சுஜூது திலாவத்திற்கு ஒது அவசியமா என்பதிலே ஹிலாஃப் இருந்தாலும் கூட பெரும்பான்மையான அறிஞர்களின் கருத்தின்படிக்கு லா எல்சமுல் ஒது, ஒது செய்வது அவசியமாகாது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை இந்த கருத்தைத்தான் ஆதரிக்கின்றார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சஜிதாவுடைய அந்நஜிம் அத்தியாயத்திலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சஜிதா செய்தார்கள் என்றும் வந்திருக்கிறது, சஜிதா செய்யவில்லை என்றும் வந்திருக்கிறது. அந்த வகையிலே நாம் ச விளங்கிக் கொள்ளக்கூடிய, சுருக்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய விடயம், சுஜூது திலாவத் அவசியமில்லை, முஸ்தஹப் விரும்பத்தக்கது. அது யாராவது விட்டுவிட்டால் லா யஅசிமு, அவன் குற்றவாளியாக ஆக மாட்டான் என்ற செய்தியோடு இன்னும் பல செய்திகளை நாம் சொல்வதற்கு முயற்சிப்போம். வல்லாஹு அலம்.